இது பிரபாகரன் யுகம், அவன் பிள்ளைகளின் காலம். ஏன் இது சேர சோழ பாண்டியர்கள் மண் என்று இல்ல? ஏன் இது தீரன் சின்னமலை பூமி, இது பூலித்தேவன் பூமி, இது மருதுபாண்டியர் பூமி, இது அழகுமுத்துக்கோனின் தேசம் என்று ஏன் இல்ல?
வீட்டில் இருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். உலகில் மானுட கூட்டம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்து திரிந்த பொழுதுகளில் வாழ்வுக்கு இலக்கணம் வகுத்து அகவாழ்வு புறவாழ்வு என்று பகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். உலகில் பல இனத்தவர்கள் நாடோடிகளாக திரிந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்வியல் நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகை துணை நிலங்களாக வகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். உலகிற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொதுமறையை தந்தவர்கள் தமிழர்கள். அந்நிய மொழி ஆக்கிரமிப்பால் தன் மொழியை சிதைய கொடுத்த பல மொழிகளுக்கு மத்தியில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள். நாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் பயன்படுத்துறப்ப சமூக வலைதளங்கள்ல பூமரங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். ஏன்னா ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க, போன தலைமுறையை சார்ந்தவங்க பிற்போக்குத்தனமான கருத்துக்களை ஊக்குற போது அவங்கள பூமரங்கள் அப்படிங்கிறோம். ஒரு எண்பது வருஷம் இல்ல ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அவங்களே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கொண்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் எந்த காலத்துக்கும் பொருந்துற வகையில முற்போக்கான சமத்துவத்தை போதிக்கக்கூடிய கருத்துக்களை கொண்டு வந்தான் என்றால் இந்த இனம் எப்படிப்பட்ட பாரிய இனம்ங்கிறத உணரணும். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இனம் தமிழங்கிற தேசிய இனம். ஆனா இந்த இனத்தோட அறிவு சமூக வரலாறு மட்டுமே குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ஆண்டு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வள்ளுவன் சொல்றான், மானத்தை பத்தி, வீரத்தை பத்தி, கொடையை பத்தி, ஒழுக்கத்தை பத்தி, பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்றான் வள்ளுவன். பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்றான் வள்ளுவன். அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் நாம். உலகத்துக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தந்த இனத்தின் மக்கள் நாம். அந்த இனத்துக்கு யாரோ வெளியேந்து வந்து ஒரு பெயரை சூட்டுறாங்கன்னா இதை எப்படி ஏற்க முடியும்? வடக்கிருந்து வந்தான் அவன் இந்தியன்னா இந்துன்னா பக்கத்துல இருந்துகிட்டு நம்மள திராவிட அப்படின்ட்டான். அது ஒரு பத்தாண்டு முறை என்ன சொன்னாங்க? மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள். நாங்க போட்டி அடி அடின்னு அடிச்ச உடனே இல்லைங்க திராவிடம்ங்கிறது தேசியம் இல்ல மரபினம் நாங்க. இப்ப அடி தாங்க முடியாம திராவிடம்னா இனமே இல்லைங்க, திராவிடமே இனமே இல்லை, அது ஒரு கருத்தியல். இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் என்பது போல ஒவ்வொன்னா அடிச்சுட்டாங்க. கடைசியில போடைக்கு உள்ள வச்சு கடையை சாத்தக்கூடிய நிலைமை வருங்காலத்துல உருவாகும்.
நீ போலியான பிம்பத்தை கட்டுற, அதான் இங்க பிரச்சனை. உங்களோட பங்களிப்புகளை வரலாற்று பாத்திரத்தை சொல்றதுல பிரச்சனை இல்லை. ஆனால் ஆதி முதல் அந்த முறை எல்லாமே அவருக்குள்ளதான் அடக்கம், எல்லாமே அங்கிருந்தான் தொடக்கம்னு போலியான வரலாற்று திரிப்பை சொன்னால் பழைய வரலாற்றை தோண்டி எடுத்து பேச வேண்டி வரும். பேசினால் சேதாரமாக போது நீங்க தான். எங்களுக்கு தமிழ் என்கிற மொழிதான் உயிர். அந்த மொழியை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நாங்க தமிழ் தேசியம் என்று கட்டி வர்றோம். ஜோசப் ஸ்டாலின் வந்து தேசிய இனம் என்று சொல்வதற்கு முன்பாக, அவன் தேசம் என்று வரவேற்பதற்கு முன்பாக, இங்க தமிழ்நாடு என்று இந்த நாட்டுக்குள்ள தமிழர்கள் என்ற பொது உளவியல் உருவாக்கத்துக்குள்ள தமிழர்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஆனா அந்த தமிழர்களை இன்றைக்கு ஏமாற்றக்கூடிய வரலாற்று வரலாற்று திரிபாதம் நடக்குது. இன்னைக்கு திராவிடம் அப்படின்னா விளக்கம் சொல்றதுக்கு ஆள் இல்ல. ஐயா சுபவீவன் சொல்றாங்க, ஐயா வீரமணி சொல்றாங்க, அந்த பக்கம் கொளத்தூர்மணி சொல்றாங்க, ஐயா ஸ்டாலின் இதை விட வித்தியாசமான சொல்றாரு. அப்ப பட்டிமன்றமே நடத்தலாம், எது திராவிடம் அப்படின்னு பட்டிமன்றமே நடத்தலாம். அப்ப இந்த திரிவாதத்தை கொண்டு இவ்வளவு நாட்களாக தமிழர்களை ஏமாற்றி வந்தார்கள். அதை உடைப்பதற்கான ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுருகன் படைச்சிருக்காங்க. ஒரு ஆகப்பெரும் கருத்து புத்தகமாக இந்த புத்தகம் படைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று சுமந்து வர்றப்ப பல பேருக்கு எரிச்சலா இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழர்கள் தமிழர்ங்கிறதே பிரச்சனையா இருக்கு. அன்னையில விடுதலை இரண்டாம் பாகம் படம் வந்துச்சு. அந்த படத்தை பல காட்சிகள் பல காட்சிகள் வர்றப்ப அவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்பா இருந்துச்சு. படத்தோட இறுதி காட்சி வரும். இறுதி காட்சியில வந்து சூரியோட பின்னணி குரல்ல வரும். அதுல ஒரு வசனம், அவன் அவனோட அவனோட கதையெல்லாம் நமக்கு வரலாறா இருக்குது, ஆனா நம்மளோட வரலாறு கதையா கூட இல்ல. நீ சோறு ஊட்டி பிள்ளைகளுக்கு வளர்க்கிறப்ப நம்ம வரலாற்றை கதையாவது சொல்லி வள அப்படின்னு சொல்றப்ப எந்த தமிழனும் கண்ணீர் வடிக்காம அழுகாம கிடக்கவே முடியாது. அவ்வளவு வழியா இருக்கு. அடைந்தா திராவிட நாடு, அடையாமத்தான் சுடுகாடுன்னாங்க. யாரும் சுடுகாட்டுக்கு போல, கோட்டைக்கு தான் போனாங்க. ஆனா உண்மையிலே தன் நாடு அடையணும் என்று போராடிய நமது மாவீர தெய்வங்கள், நமது தலைவர் பிரபாகரன் இந்த நிலத்துல எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க. அண்ணன் தமிழரசன் வந்து எண்பத்தி ஏழுலயே வந்து பொறியியல் படிச்சுட்டார். எண்பத்தி ஏழுலயே அவர் நினைச்சிருந்தா நல்ல செல்வ வளமிக்க வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அண்ணன் தமிழரசன். அண்ணன் தமிழரசன் கொல்லப்பட்டிருக்கலாம், எங்கள் ஐயா kaliyammal மறைக்கப்பட்டிருக்கலாம், மாபோசியும் சீவ ஆதித்தனாரும் சமரசம் செய்திருக்கலாம், கியாப்பை விஸ்வநாதனும் மறைமலை அடிகளாரும் நாவல சோமசுந்தர பாரியாரும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம், அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம். சமகாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் விழமாட்டோம், எழுவோம்.
நாங்க மாபோசிய பார்த்தோம், நாங்க கியாபி விஸ்வநாதன் பார்த்தோம். சமகாலத்துக்கு கூடிய இந்த பிள்ளைகளை, பிரபாகரன் பிள்ளைகளை இப்பதான் பாக்குறீங்க. நீங்க கண்டிச்சு போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. இனி காலம் வந்து உங்களை கதற விடும். இது கதற போகிற காலம். அதனால தமிழ் தேசியம்ங்கிற மாபெரும் கருத்திலை சுமந்துக்கிற இந்த புத்தகங்கிறது ஒரு ஆவணம். பொங்கல் வருது, புத்தாண்டு வந்திருக்கு, எல்லாரும் பரிசு கொடுக்குறாங்க. அந்த பரிசாக இந்த புத்தகத்தை வாங்கி உங்க நண்பர்கள்ட்ட உறவுகள்கிட்ட கொடுங்க, கருத்தை கொண்டு போய் சேருங்க. நம்மளை ஊடகங்கள் காட்டாது, காட்சிப்படுத்தாது. தமிழன்னா அது இருட்டடிப்பு செய்யும். நாம் ஊடகமாக மாறுவோம். கண் முன்னே இன அழிப்பை கண்ட நாம் எழணும், வெறி கொண்டு எழணும். இன பற்றில்லாத இன வெறி கொண்டு எழணும். அதற்கான ஒரு ஆவணமாக, கருத்து பட்டகமாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுருகன் வந்து ரொம்ப அற்புதமா தொகுத்திருக்காங்க. எல்லாரும் வாங்கி படிக்கணும், பரப்பணும். நன்றி, வணக்கம்.